வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 10 மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் செய்வதற்கு தையல் இயந்திரம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா MP மற்றும் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் CMDA உறுப்பினர் மாதவரம் திரு எஸ். சுதர்சனம் MLA ஆகியோரின் ஆலோசனைப்படி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு டிசம்பர் 20-12-2025 சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் திருவொற்றியூர் பெரியார் நகர் பகுதியில் ஏழை எளியோரின் எழுச்சி நாளாக கொண்டாடும் வகையில் சுமார் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளான புடவை வழங்கி சுயதொழில் செய்வதற்கு மகளிருக்கு மற்றும் மாற்றுத்திறனாளி மகளிர்களுக்கு தையல் மிஷின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிழக்கு பகுதி செயலாளர் 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அவர்கள் செய்திருந்தார். வரவேற்புரையாக TCV Manikandan, 8வது வார்டு வட்டக்கழக செயலாளர், சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் RC Asaithambi, பகுதி துணை செயலாளர் MV Kumar, K Prabhavathi, பொருளாளர் இரா குமரேசன், 8வது வார்டு மாமன்ற உறுப்பினர் TCV Rajakumari MC ஆகியோர் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் திரு எஸ். சுதர்சனம் MABL MLA அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா MABL MP அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். கழக பேச்சாளர் முரசொலி மூர்த்தி அவர்கள் சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவரணி துணைத் தலைவர் திரு KP Shankar MLA, Thiruvottiyur தொகுதி பார்வையாளர் மாநில வர்த்தகர் அணி துணை செயலாளர் திரு டி நகர் எஸ் மோகன் மற்றும் தலைமை கழக வழக்கறிஞர் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் we Kavi Ganesan MC, Thiruvottiyur மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், AV Arumugam மத்திய பகுதி செயலாளர் 2வது மண்டல குழு தலைவர் மற்றும் we Ramanathan பொதுக்குழு உறுப்பினர்கள் TA Raj, சாந்தி பக்தன், முன்னாள் நகரமன்ற தலைவர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் திரு சங்கு, மேற்கு பகுதி துணை செயலாளர் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ML Saravanan, S Tamilselvan, Kuruthu C Munusamy, Kavi Satishkumar, cable TV M Raja, R Sundar, Eka Karthikeyan, 1வது வார்டு வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு சிவக்குமார், மாவட்ட பிரதிநிதிகள் TDM Babu, ப Santhanakrishnan, S Bhaskar, PS Silas, R Rajinibabu, V Palanivel, மா ஜெயராமன், ஆர் டில்லி, ஆ அப்துல் சலீம், கே கார்த்திகேயன், மா எத்திராஜ், ஆர் தினேஷ்குமார், முருகா, எஸ் ஆறுமுகம், அரசு வழக்கறிஞர் எஸ் பொன்னி வளவன் மற்றும் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், தலைவர், துணைத் தலைவர், துணை அமைப்பாளர்கள் மற்றும் 8வது வார்டு வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் நிர்வாகிகள் A Subramani, KMD Siddique, VR Srinivasan, Ma Ganesan, R Chinnapappa, S Shankar, G Munusamy, S Murthy, TM Saravanan, V Senthilvel மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், BLA 2, BLC, BDA, கழக மூத்த முன்னோடிகள், கழக தோழர்கள், ஏராளமான பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றியுரையை ரஜினி நந்தினி மாவட்ட பிரதிநிதி நன்றி உரை வழங்கினார்.